நீட்டாக அகலம் எல்லாமே.
அப்படிங்களா? முன்னாடி இந்த
முன்னால் வந்து இந்த அகலம் வராது உங்களுக்கு, இன்னும் சின்னதாக வரும்.
ஆ ஆ ஆ
இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அகலம் வந்து அதிகமாக வருது. இந்த தடவை கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சீப்பு வந்திருக்கு.
போன தடவை
போன தடவை வந்து ஒரு பத்து சீப்பு.
ஏ நான் எவ்வளோ வாழை சாகுபடி பண்ணுற இடம் போயிருக்கேன்.
ம்
ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே.
வித்தியாசமாக இருக்குன்னா நான் வந்து இது வரைக்கும் வாழை வந்து போட்டுருக்கேன் வருஷம் வருஷம். ஆனால் இந்த வருஷம் வந்து எனக்கு எனக்கே ஒரு வித்தியாசம் தெரியுது.
இதுதான் முதல் தடவையாக இந்த தேன் வாழை போகிறது? ஏற்கனவே
இல்லை இல்லை தேன் வாழை வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். மற்ற வாழை போட்டிருக்கோம், நேந்திரம், கதலி இது மாதிரி போட்டிருப்போம் ரெகுலராக. தேன் வாழை வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ஏன் ஏன் தேன் வாழைக்கு வந்து என்ன காரணம்?
இது வந்து உள்ளே வந்து அதை தென்னம்பிள்ளை வச்சுருக்கேன். ஹைப்ரிட் தென்னம்பிள்ளைன்னு சொன்னேன் இல்லைங்க, அது வந்து உள்ளே வச்சுருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். ம்.
அப்புறம் அதனால் வந்து சரி நிழலுக்கு வேணும், நிழலுக்காக வைக்கும்போது தான் சரி வந்து தே அது வந்து வருஷம் ஒருக்கு வந்து கன்று மாற்றி ஆகணும். ஒரு கிராப் வெட்டிட்டா தே இல்லை நேந்திரம் கதலி எல்லாம் ஒரு தார் வெட்டினா மறுபடியும் ஒன்றா கண்ணை பிடிங்கி சென்டரில் போடணும்.
இந்த ஏலக்கி அதெல்லாமா? நேந்திரம், கதலி.
இல்லை இது வந்து கட்டத்தார் விட முடியாது.
இது எவ்வளோ கன்று எந்த எவ்வளோ அடியில் விட்டுருக்கீங்க?
இது வந்து எட்டுக்கு எட்டு போட்டிருக்கிறேன்.
அவ்வளோ இடம் இடைவெளி தேவையா உங்களுக்கு?
ஆ கொஞ்சம் இது வந்து இடைவெளி அதிகமாக இருந்தால் உங்களுக்கு வந்து தார் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு போன வருஷம் தோப்புக்குள்ள வந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்று போட்டிருப்பேன். ஆனால் அது வந்து இது இந்த அளவுக்கு தார் வரல.
ம்.
இது வந்து இந்த தூ நம்ம தூரம் மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக காற்றோட்டம் கிடைக்கிது, வெளிச்சம் கிடைக்கிது.
காற்றோட்டம் கிடைக்குது,
அப்போ வந்து உங்களுக்கு வந்து தார் வந்து போடுறது வந்து ஒரு நாலு சீப் சேர்ந்து வரும். பொட்டாசு அதில் வந்து இப்போ வந்து நான் வந்து பொட்டாசுக்காக வந்து வாழைப்பழத்தில் வந்து நிறைய பொட்டாசு இருக்குது.
காய வச்சுக்கலாம்.
அதனால் நான் என்டபிள்யூ உர அதை ப்ராடக்ட் பயன்படுத்தி வாழைப்பழத்தை வந்து பழ என்னோட தாரே பழுத்திருக்கு. அந்த பழத்தை போட்டு நான் பொட்டாசு போல் அதை யூஸ் யூ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து கடையில் போய் நம்ம உரம் வாங்க வேண்டிய வேலையில் பொட்டாசு தனியாக வாங்கணும், யூரியா தனியாக, டிஏபி தனியாக, இது மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் வாங்க வேண்டியதில்லை. வாழையில் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக இந்த சருகு நோயின்பாங்க இந்த பக்கம் லோக்கலில்.
ம்.
சருகு நோயின்னா இந்த மட்டையில் வந்து அப்படியே ஒரு பக்கம் கீழே மட்டையிலேருந்து அப்படியே காஞ்சிட்டு வரும் மட்டை.
எந்த இடத்துல சொல்கிறீங்க?
எல் இந்த இந்த நான் இங்கே எந்த ஃபீல்டு இல்லை, மட்டை இல்லை, நோய் வரல.
உங்கள் ஃபீல்டில் பிரச்சனை ஆ
ஏன்னா நார்மலாக எந்த வாழை போட்டாலும் உங்களுக்கு வந்து அந்த குளிர்காலம் மழை காலம் இது வந்து சருகு நோய் வந்து அதிகமாக வரும்.
சர்க்கரை நோய் தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். அது எப்படி அப்போ நிவர்த்தி பண்ணுவாங்க?
அதுக்கு வந்து மருந்து அடிச்சு தான் ஆகணும்.
மருந்து அடிச்சாகணும்.
ஆ மருந்து அடிச்சு தான் ஆகணும்.
நீங்கள் எப்படி உங்கள் பண்ணையில் எதுவுமே இல்லையே, என்ன காரணம்? எப்படி நிவர்த்தி பண்ணுறீங்க?
ஒரு தார் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறுவா வரும்னு எதிர்பார்க்குறேன்.
ஒரு ஐம்பது ரூபா செலவு பண்ணாலும் ஒரு ஆயிரம் ரூபா நிற்கும் அப்படின்றீங்களா?
இல்லை ஆயிரரூவா இல்லை, நம்ம நூறுரூவாயே செலவு பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவா நிற்க வரதா இருக்குது.
ஆயிரம் ஆயிரம். ஆயா வணக்கங்கய்யா, உங்கள் பேர் ஒரு சொல்லுங்க.
வணக்கங்க, என் பேர் ஓகேடி கண்ணன். கோபிக்கு பக்கத்தில் ஓடத்துறை கிராமம், கூவலூர் வில்லேஜுங்க.
என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
நான் டிகிரி பிஏ முடிச்சிருக்கிறேங்க.
எப்படி விவசாயத்துக்குள்ள எப்படி வந்தீங்க?
நான் வந்து அப்புறம் ஒரே நாள் கொஞ்சம் வீட்டில் செல்லமாக வளர்ந்துட்டேன். அப்புறம் டிகிரி முடித்தோடனே வேலைக்கு போகிற ஐடியா இல்லை, பண்ணையம் இருந்ததுனால அப்போ அப்போ வந்து பண்ணையம் பார்க்க வந்து அப்புறம் அப்படியே நின்றுட்டேன். அதுக்கப்புறம் அப்பா வந்து கொஞ்சம் ஆரம்பத்துலேருந்தே இயற்கை விவசாயம் பண்ணணும்னு கொஞ்சம் ஆர்வம் சொல்லிகிட்டே இருப்பார். அந்த ஆர்வம் சேர்ந்து வந்து எனக்கு வந்து இதில் வந்துட்டேன், இயற்கை விவசாயத்துக்கு வந்து சேர்ந்துட்டேன்.
விவசாயத்துக்கு வந்துட்டீங்க. அப்பா அப்பா பண்ணல, நீங்கள் தான் பண்ண ஆரம்பிச்சீங்க இயற்கை.
இல்லை அப்பா பண்ணிகிட்டு இருந்தாங்க முதல்ல. அப்பா வந்து ஹெட்மாஸ்டர் இருந்தாங்க, ஃபார்ம் ஹெட்மாஸ்டர் இருந்தார். அவர் பண்ணிட்டு இருக்கும்போதே சொ அப்போ வந்து செயற்கை தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ சொல்லுவார் அடிக்கடி, இந்த செயற்கை பண்ணக்கூடாது, இயற்கை பண்ணணும் பண்ணணும்னு சொல்லுவார். அதை கேட்டு கேட்டு எனக்கு வந்து ஒரு தாட் வந்து சரி நாமளும் இயற்கையே பண்ணலாம் அப்படிங்கிற இதுக்கு வந்துட்டேன்.
சரி ஓகே. வாழையில என்ன ரகம் இருக்கு?
இது வந்து தேன் வாழை ரகம்.
ம். வாழையில
ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு பக்கம் இலக்கின்பாங்க, நாங்கள் எங்கள் ஏரியாவில் வந்து தேன் வாழைன்பாங்க.
ஆ. இலக்கியம் தேன் வாழையும் ஒன்று தானுங்களா?
ஒன்று தான் ஒன்று தான்.
ஆ.
இதை வந்து நாங்கள் இந்த ரகம் போட்டிருக்கிறோம்.
இது ஒ- எத்தனை ஏக்கரில் பண்ணியிருக்கீங்க இது?
இது வந்து ஒரு ஒன்றரை ஏக்கரை போட்டிருக்கோம்.
கன்று எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
கன்று வந்து என்னோடது சொந்தக்காரர் வந்து அவங்க அவங்ககிட்ட இருந்து எடுத்துட்டோம்.
ம். இதுதான் முதல் தடவையாக இந்த தேன் வாழை போகிறது? ஏற்கனவே பண்ணி
இல்லை இல்லை தேன் வாழை வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். மற்ற வாழை போட்டிருக்கோம், நேந்திரம் கதலி இது மாதிரி போட்டிருப்போம் ரெகுலராக. தேன் வாழை வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ஏன் ஏன் தேன் வாழைக்கு வந்து என்ன காரணம்?
இது வந்து உள்ளே வந்து அதை தென்னம்பிள்ளை வச்சுருக்கேன். ஹைப்ரிட் தென்னம்பிள்ளைன்னு சொன்னேன் இல்லைங்க, அது வந்து உள்ளே வச்சுருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். ம்.
அப்புறம் அதனால் வந்து சரி நிழலுக்கு வேணும், நிழலுக்காக வைக்கும்போது தான் சரி வந்து தே அது வந்து வருஷம் ஒருக்கு வந்து கன்று மாற்றி ஆகணும். ஒரு கிராப் வெட்டிட்டா தே இல்லை நேந்திரம் கதலி எல்லாம் ஒரு தார் வெட்டினா மறுபடியும் ஒன்றா கண்ணை பிடிங்கி சென்டரில் போடணும்.
இந்த ஏலக்கி அதெல்லாமா? நேந்திரம், கதலி.
இல்லை இது வந்து கட்டத்தார் விட முடியாது.
ஆ.
எனக்கு வந்து இது இது மாதிரி நாட்டு ரகத்துக்கு போயிட்டோம்னா இது வந்து ஒரு வாழை வெட்டினாலும் மறுபடியும் இதனுடைய இடக்கன்று வந்து அது ஒரு கட்டை வாழை விட்டுறலாம்.
எது இந்த பக்க கன்று சொல்கிறீங்க?
பக்க கன்று சொல்லலை,
இந்த பக்க கன்று தூரம் இருக்கு. எது சொல்கிறீங்க?
பக்க கன்று இதை வந்து மறுபடியும் ஒரு கண் ஒரு தார் வெட்டினதுக்கப்புறம் ஒரு கன்று அப்படியே விட்டுறலாம்.
ஆ.
நம்ம
இது போயிடுச்சுன்னா இந்த கன்று அப்படியே இதை விட்டுக்கலாம் அப்படியே
வந்துடு வளர்ந்துக்கு நாங்கள் இப்போ இடக்கன்று வரக்கூடாதுங்கிறக்காக அறுத்துருக்குறோம், தார் வெயிட் போடாங்கிறக்காக அறுத்துருக்குறோம். அது வந்து அதை வெட்டு தார் வெட்டினோடனே இதில் ஒரு கன்று விட்டுருவோம். நம்மளுக்கு வந்து அப்போ வந்து நடவு செ செலவெல்லாம் இல்லை கிடையாது, நடவு குறையும் கண்டிப்பாக.
குறையாது, குறையும். ஆ ஆ.
நம்ம நடவு செலவு இல்லை, மற்ற வேலை எதுவுமே கிடையாது. நம்ம இடக்கன்று விட்டுக்கலாம். அதுக்காக சரி நாட்டு ரகம், ஏன்னா தென்னமலைக்கு வந்து நிழல் வந்து ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் நிழல் வேணும். அதுக்காக சரி நாட்டு ரகத்துக்கு போயிட்டோம்னா ஒரு கட்டை விடும்போது இதில் ஒரு வருஷம் அதில் வந்து ரெண்டு வருஷம் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம அழிச்சுக்காங்க அந்த இந்த ரகத்துக்கு போகணும்.
இந்த ரகத்தில் மட்டும் தான் அந்த மாதிரி பண்ண முடியுமா? இல்லை
இல்லை நாட்டு இது பண்ணலாம், தேன் வாழை பண்ணலாம், பூ வாழை பண்ணலாம், மற்ற ரகம் பண்ணலாம், பச்சை வாழை, இது மாதிரி எந்த ரகம் போட்டாலும் பண்ணலாம். சரி இது வந்து எனக்கு வந்து சரி தேன் வாழை மேலே ஒரு இது, அதனால் இந்த பாகத்தில் இது போடலாங்கிறக்காக இதை போட்டிருக்கிறேன்.
இது எவ்வளோ கன்று எந்த எவ்வளோ அடியில் விட்டுருக்கீங்க?
இது வந்து எட்டுக்கு எட்டு போட்டிருக்கிறேன்.
அவ்வளோ இடம் இடைவெளி தேவையா உங்களுக்கு?
கொஞ்சம் இது வந்து இடைவெளி அதிகமாக இருந்தால் உங்களுக்கு வந்து தார் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு போன வருஷம் தோப்புக்குள்ள வந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்று போட்டிருப்பேன். ஆனால் அது வந்து இது இந்த அளவுக்கு தார் வரல.
ம் ம்.
இது வந்து இந்த நம்ம தூரம் மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக காற்றோட்டம் கிடைக்கிது, வெளிச்சம் கிடைக்கிது.
காற்றோட்டம் கிடைக்குது.
அப்போ வந்து உங்களுக்கு வந்து தார் வந்து போடுறது வந்து ஒரு நாலு சீப் சேர்ந்து வரும்.
சரி, இப்போ கன்று நட்ட மாதிரி என்ன மாதிரி உரங்கள் எதனா கொடுத்தீங்களா அதுக்கு?
இல்லை இது ஆரம்பத்தில் வந்து இதை கண் எப்பயும் போல தான் கண்ணு நெட்டி தண்ணி விட்டு அந்த மூணு மாதம் வளர்ந்ததுக்கப்புறம் தான் நார்மல் உரம் கொடுத்துட்டு இருந்தேன், ஜீவன் இது மாதிரி எல்லாம். இப்போது இந்த நாலு மாதமாக நம்ம இதுக்கு வந்ததுக்கப்புறம் டிஎஸ் ப்ராடக்ட் வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து இது வந்து இதில் அதில் வந்து நிறைய ப்ராடக்ட் பண்ணுறோம். நம்ம சீ வீடுங்க வந்து கடல் பாசி உரம் பண்ணுறோம்.
எதில்? இந்த டிகே
இதில் வந்து என்டபிள்யூடி என்டபிள்யூடிசியில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஒரு வாரம் கழிச்சு சீ வீடு வந்து இது அதில் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம்.
அந்த உரத்தை வச்சு எல்லாமே பண்ணலாமோ?
ஆமாம், அந்த என்டபிள்யூசி வச்சிங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து எல்லா ப்ரா ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் சப் ப்ராடக்ட் எல்லாமே நான் பண்ணிக்கலாம்.
நம்ம பயிருக்கு தேவையான என்ன உரங்களையும் நம்ம தயாரிச்சுக்கலாங்கிறீங்க.
ஆமாம், அதான் உங்களுக்கு எருக்கில் வேணால் இருக்கலாம் பொட்டாஸ் வேணா.
இப்போ பயிருக்கு பொ பொட்டாசியம்னா அந்த தயாரிச்சுக்கலாம்.
அதில் வந்து இப்போ வந்து நான் வந்து பொட்டாசுக்காக வந்து வாழைப்பழத்தில் வந்து நிறைய பொட்டாஸ் இருக்குது. அதனால் நான் என்டபிள்யூ ஊற அதை ப்ராடக்ட் பயன்படுத்தி வாழை பழத்தை வந்து பழ என்னோட தாரே பழுத்திருக்கு. அந்த பழத்தை போட்டு நான் பொட்டாசு பதிலா அதை யூஸ் யூ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து கடையில் போய் நம்ம உரம் வாங்க வேண்டிய வேலையில் பொட்டாசு தனியாக வாங்கணும், யூரியா தனியாக, டிஏபி தனியாக, இது மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் அதை வாங்க வேண்டியதில்லை. அந்த சீவீடு வாங்கினீங்கன்னா அதுக்கு தானே உங்களுக்கு காசு ஒரு நீ அதை வாங்கினீங்கன்னா ஏகம் போட்டிங்கன்னா காசு அதிகமாக வரும். நம்ம என்டபிள்யூஸில் ப்ரிப்பேர் பண்ணி விடும்போது நம்மளுக்கு காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைச்சல வரும்.
சரி, நம்ம உரங்களை பற்றி அந்த வீடியோவில் பார்க்கலாம்.
பார்த்துக்கலாம்.
இதில் வந்து அடுத்தது இப்போ கன்று நட்டிங்க, கன்று ந எப்பத்துலேருந்து இதில் மகசூல் நம்ம எடுக்கலாங்க?
இது வந்து எட்டு ஒம்பது மாதம் ஆகுது தார் வர்றதுக்கு.
அது வரைக்கும் உங்களுக்கு வருமானம் அப்படின்னும் போது
உள்ளே வந்து ஊடு பயிர் இது பண்ணல, நாங்கள் எதுவும் ஊடு பயிர் பண்ணல. ஏன்னா ஊடு பயிர் வந்து கடலை போடலாம், மக்காச்சோளம் போடலாம், இது மாதிரி பண்ணுவாங்க, பண்ணி எடுத்துக்கலாம்.
ஊடு பயிர்னா என்ன மாதிரி ஊடு பயிர் இதில் பண்ணலாம், பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆனால் நாங்கள் வந்து ஆள் பிரச்சனையினால ஊடு பயிர் எதுக்கும் போகல.
ம் சரி, இதில் பூச்சி நோய் தாக்குதல்லாம் வந்திருக்கா அதில் உங்களுக்கு?
வாழையில் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக இந்த சருகு நோயின்பாங்க இந்த பக்கம் லோக்கலில்.
ம்
சருகு நோயின்னா இந்த மட்டையில் வந்து அப்படியே ஒரு பக்கம் கீழே மட்டையிலேருந்து அப்படியே காஞ்சிட்டு வரும் மட்டை.
எந்த இடத்துல சொல்கிறீங்க?
எல் இந்த இந்த நான் இங்கே எந்த ஃபீல்டு இல்லை, மட்டை இல்லை, நோய் வரல.
உங்கள் ஃபீல்டில் கிடையாது.
ஏன்னா நார்மலாக எந்த வாழை போட்டாலும் உங்களுக்கு வந்து அந்த குளிர்காலம் மழை காலம் இது வந்து சருகு நோய் வந்து அதிகமாக வரும்.
ஆ சர்க்கரை நோய் தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். அது எப்படி அப்போ நிவர்த்தி பண்ணுவாங்க?
அதுக்கு வந்து மருந்து அடிச்சு தான் ஆகணும்.
மருந்து அடிச்சாகணும்.
ஆ மருந்து அடிச்சு தான் ஆகணும்.
நீங்கள் எப்படி உங்கள் பண்ணையில் எதுவுமே இல்லையே, என்ன காரணம், எப்படி நிவர்த்தி பண்ணுறீங்க?
இது வந்து எனக்கு வந்து வரக்கான அதை எனக்கு ஒரு இது இந்த ப்ராடக்ட்டு பண்ணுறதுனால இந்த சருகு நோய் வரலையா அப்படிங்கிற ஒரு இது.
என்ன ப்ராடக்ட்டு? டிகே
டிகேசி ப்ராடக்ட் வந்து வேம் பண்ணுறேன், ட்ரைகோடர்மா ரெடி பண்ணுறேன், அப்புறம் என்பிகே இது மாதிரி விட்டுருக்கிறேன். அது போக பொட்டாசுக்கு வந்து அதை வாழைப்பழத்தை மல் மல்டிப்ளை பண்ணி ஊற வச்சு அதை விட்டுட்டு இருக்கிற பொட்டாசுக்கு பதிலாக. மற்ற சத்துக்கு விடும்போது அந்த நோய் சத்துக்கு வந்து ட்ரைகோடர்மா வேமில் வந்து அந்த வேர்லேயே நம்ம முதல்லேருந்தே கொடுக்குறோமா, அதனால் அந்த வேரில் வந்து சுற்றி அதை பாதுகாப்பு இருக்கிறனால என்பதில் இந்த வா இந்த ஃபீல்டுக்கு மட்டும் எதுவும் வா தாக்கல் இல்லை,
இதில் தாக்குதல் வரல அப்படின்றீங்க.
தாக்குதல் வரல.
சரி, இது மாதிரி வாழை நட்டிங்க, அதுலேயே அந்த சரவல் நோய் இருந்ததா?
சரு சின்ன கதலி போட்டு போட்டிருக்கேன், போட்டிருந்து இப்போ தான் வெட்டு முடிஞ்சுது.
வந்துச்சு.
அது வந்து அப்போ வந்து இந்த ப்ராடக்ட் நான் யூஸ் பண்ணல.
ஆ ஆ
அது போகும்போது கண்டிப்பாக சரு நோய் வந்துருச்சு.
ஆ இதில் கிடையாது.
வந் இதில் வந்து இன்னும் இது வரைக்கும் வரல. அதுக்கப்புறம் ரெண்டாவது அந்த இதில் வந்து தேன்வாழை வந்து சரு நோய் வரும், இந்த கிழங்கல்கள் நோயின்னு ஒன்று வரும். மட்டை வந்து பழுத்து போய் அப்படியே வாழையை ஈன்ற ஸ்டேஜ் ஈன்ற ஸ்டேஜில் வரும் அந்த நோய்.
ம்
அது மட்டையை பழுத்துதுன்னா ஒரு மரத்துக்கு வந்துன்னா உங்களுக்கு அப்படியே தொடர்ச்சி எல்லா மரத்துக்கும் பரவிடும்.
ஆ
அது வந்து ஒன்றும் கண்ட்ரோலில் பண்ண முடியாது. மரத்தை சுற்றியும் மருந்து கெமிக்கல் மருந்து ஊற்றினா தான் அரெஸ்ட் ஆகுது.
ஆ
இப்போது எனக்கு இப்போ வந்து நிறைய பேர் முந்தானத்தை கூட ஒரு நண்பர் வந்தார். அவர் வந்து பார்த்துட்டு இந்த ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு அந்த கிழங்கல்கள் நோய் உழுகு, நீங்கள் கண்டிப்பாக மருந்து ஊற்றணும் அப்படின்னாரு.
ஆ
இல்லை நான் வந்து இதை பண்ணிட்டு இப்போதைக்கு வந்து சிம்டம் எதுவும் தெரியல, அன்றைக்கி வராதுங்கிறத நம்பிக்கை இருக்குது, ஆனால் நான் எதுவும் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆனால் அதே மாதிரி வரல உங்களுக்கு எதுவும்.
இன்னும் இது வரைக்கும் வரல.
இது காரணம் அந்த டிகேடிசி வரதான் அப்படின்றீங்க.
டிகேசி உரம் வந்து அது அதில் மற்ற ப்ராடக்ட் நம்ம தயாரிச்சுக்கிறோம்ல, பொட்டாசுக்கு அந்த எல்லாம் தயாரிக்கிறேன் விட்டுக்கிறேன், அது விடுறான்.
தயாரிக்கிறீங்க, ஆமாம். அதை வச்சு நீங்கள் பொட்டாசு எல்லாம் தயாரிக்கிறனால வரல அப்படின்றீங்க. ஆனால் உண்மையில அது பெரிய விஷயம் தானே சார். நிறைய பேருக்கு அந்த சருகல் நோயின்றது விவசாயிகளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு நோய் தான் அது.
கண்ட்ரோல் பண்ண முடியாது. வந்துச்சு உங்களுக்கு வந்து வாழை வந்து பா தார் வந்து பாதிக்க ஆரம்பிச்சிடும்.
போயிடும். ஆ
தார் வந்து வெயிட் வராது, காய் ஊறாது, இது மாதிரி பிரச்சனைகள் வரும்.
ஆ இப்போ இந்த டிகேடிசி உரத்தை எத்தனை வருஷமா இங்கே எத்தனை மாசமா கொடுக்குறீங்க நீங்கள்?
இப்போ ஒரு நாலு மாதம் உபயோகப்படுத்திட்டு இருக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி இயற்கை உரம் பண்ணும்போது இப்போ கொடுத்த பிறகு இந்த வாழைகள் வேற எதனா மாற்றம், காய் பெருசாகிறது, இலை பெருசு, அந்த மாதிரி எதனா மாற்றம் தெரியுதா உங்களுக்கு?
இலை பரப்பு வந்து அதே மாதிரி தென்னைக்கிற மாதிரி அகலமாக வந்திருக்குது. இதை வந்து பார்த்தது பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்து கூட போன வருஷம் கூட நான் போட்டது இந்த வருஷம் அந்த அந்த அளவுக்கு வரல பரப்பளவு.
ஆ ஆ இலை நல்லா எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு பழப்பழம் நீட்டே கேட்குறீங்களா?
ஆனால் இந்த வருஷம் வந்து
நீட்டு கேட்குறீங்க அப்படிங்களா?
நீட்டாக அகலம் எல்லாமே முன்னால் வந்து இந்த அகலம் வராது உங்களுக்கு, இன்னும் சின்னதாக வரும்.
முன்னாடி இந்த ஆ ஆ ஆ
இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அகலம் வந்து அதிகமாக வருது.
ஆ சார், நம்ம போன நிலத்தை பார்த்த மாதிரியே இந்த நிலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மூடாக்கு போட்டிருக்கீங்க, மல்ச்சிங் போட்டிருக்கீங்க. இதுவும் வந்து அந்த உரத்தால் இயற்கை டிகேசியால் கண்ட்ரோல் இது மக்கிடுதா எல்லாமே?
கண்டிப்பாக இதுக்கு வந்து ஓடபிள்யூடிசி விட்றான் ட்ரிப் டீயில்.
ஓடபிள்யூடிசி
அது வந்து அது இந்த தலை இது பக்க கண்ணுகளை அறுத்து உள்ளே தான் போட்டுறோம், வெளியே எடுக்கிறது இல்லை. இலையில இருந்தாலும் உள்ளே போட்டுறோம். இதுக்கு வந்து சீக்கிரம் வைக்கிது. பாருங்க, இலையை பார்த்தா அங்கங்கே சொட்டை சொட்டையாக நிலம் தெரியும். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா ஏகம் போட்டிருந்தோம், நிலம் தெரியாமல் அளவுக்கு போட்டிருந்தோம். இப்போ வந்து எல்லாம் இக்க ஆரம்பிச்சிருச்சு, சீக்கிரம் மக்கிடுது.
சீக்கிரமாக மக்கிடுது.
மக்கும்போது
அதே மாதிரி ஒரு ஆறு மாதம் மக்கிறத வந்து ஒரு ஒரு மாதத்துல மக்கிடுது.
ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் கேப்பில் சீக்கிரம் மக்க ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் மக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு சீக்கிரம் ஒரே மாதத்துலேயே வந்து காடு பார்த்தீங்கன்னா ஒன்றும் போடாத மாதிரி தான் இருக்குது. வெறும் நிலம் மட்டும்தான், மண் மட்டும்தான் தெரியும் உங்களுக்கு. மேலே அந்த இலைய இதே எதுவுமே இருக்காது.
இதே உங்களுக்கு சத்து தானே உங்களுக்கு
கண்டிப்பாக இது மக்குச்சுன்னா அது மூட உரம் உரம் மறுபடியும் இந்த மரத்துக்கே தான் போகுது.
இந்த சத்து தான்.
அதனால் வெளியே எதுவுமே எடுக்கிறதில்ல.
இது நீங்கள் இலை விற்பனை பண்ணுறதில்ல.
இலை விற்பனை தார் வெட்டினா தான் உங்களுக்கு காடு அழிக்கும் போது மட்டும்தான் இலை விற்பனை பண்ணுவோம், இப்போ பண்ண முடியாது. அப்புறம் தாரும் வித்தியாசம் எங்களுக்கு வந்து போன டைம்னா உள்ள தோப்புல போடுவோம். அது இந்த அளவுக்கு வந்து சீப்பு வந்து எண்ணிக்கை அதிகம் வரல. அது இந்த தடவை வந்து தார் நல்லா வந்திருக்கு.
இந்த தடவை வந்துருக்கா நல்லா? எப்படி சொல்றீங்க? போன தடவை எப்படி வந்தது, இந்த தடவை எப்படி வந்தது?
இந்த தடவை கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சீப்பு வந்திருக்கு.
போன தடவை
போன தடவை வந்து ஒரு பத்து சீப்பு, பத்து சீப்பு பதினோரு சீப்பு.
பழங்களோட எண்ணிக்கை அதிகமாகுது இந்த உரத்தால்.
கண்டிப்பாக எண்ணிக்கையில் நம்மளுக்கு அப்புறம் பல எண்ணிக்கை த வெயிட்டு வெயிட் கணக்கு தான் உங்களுக்கு அதிக ரேட்டு வந்து மறுபடியும் வித்தியாசம் வரும்ல, அதில் நம்மளுக்கு கூடுதல் வருமானம் தான் வரும்.
சரி, இப்போ போன தடவை வந்து வாழைப்பழம் அந்த இந்த வாழை பண்ணும்போது எவ்வளோ செலவு பண்ணி எவ்வளோ வருமானம் எடுத்தீங்க? இந்த தடவை எவ்வளோ செலவு பண்ணி எவ்வளோ வருமானம் எடுப்பீங்கன்னு தெரியும் உங்களுக்கு?
போன தடவைன்னா நம்ம ஒரு தடவை அந்த கடல் பாசி வாங்கினாலுமே அது உங்களுக்கு காஸ்ட் வைஸ் அதிகமாகும். இதே இயற்கையே பண்ணாலுமே ஆமாம்மா கொடுத்தோம்னா அது வந்து ஒவ்வொரு டைம் நம்ம ஒரு டைம் வாங்கினா அது அப்படியே யூஸ் பண்ணுவோம், அது மல்டிப்ளை பண்ண முடியாது.
கடல் பாசி உரம் கொடுத்தீங்க போன தடவை, ஒரு தடவை சரியாக போச்சு, மறுபடியும் காசு கொடுத்து வாங்க
வாங்கிட்டு மறுபடியும் காசு கொடுத்தா வாங்கினேன். ஆனால் இந்த தடவை அப்படி இல்லை. நம்ம அதை ஒரு ப்ராடக்ட் குறைவான அளவு இப்போ ஒரு இதுக்கு வந்து ஒரு பத்து கிலோ வாங்கினோம்னா நம்ம ஒரு நாலு அஞ்சு டைம் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், மல்டிப்ளை பண்ணி என்டபிள்யூடிஸ் போட்டு மல்டிப்ளை பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
மல்டிபிள் பண்ணி.
ஆனால் மற்ற நார்மலாக வாங்கி நீங்கள் கடல் பாசி சீவீடு வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா அதை மட்டும் அப்படியே ட்ரிப்பிள் விட்டுட்டா மறுபடியும் அவ்வளோதான். அந்த பத்து கிலோ விட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சுது. மறுபடியும் மறுபடியும் பத்து கிலோன்னா நம்ம காசு தானே, காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகிடுது. பயோல் பண்ணுறேன் பண்ணுறாங்கன்னா பயோ ப்ராடக்ட் நம்ம வாங்க ஒவ்வொரு டைம் வாங்க வாங்க உங்களுக்கு காசு அதிகமாக தானே ஆகிட்டு இருக்குது. ஒவ்வொரு டைம் வாங்கியது விட்டாகணும். நம்ம வந்து மல்டி வாங்குற பொருளை வந்து மல்டிப்ளை பண்ண முடியாது. ஆனால் இதில் வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். பண்ணும்போது நம்மளுக்கு செலவு ஒன்றும் கிடையாது.
இப்போ இந்த இப்போ இந்த வாழைக்கு எவ்வளோ செலவு பண்ணிருக்கீங்க இது வரைக்கும் நீங்கள்?
இதுக்கு பெருசாக இருக்காதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு ஐம்பது டு அறுபது ரூபா வந்துருக்கு ஒரு வாழைக்கு.
இல்லை, நான் ஒரு வாழைக்கு வந்து ஐம்பதுலேருந்து அறுபது ரூபா செலவு பண்ணியிருப்பீங்க,
ஒவ்வொரு வாழைக்கு ஐம்பது இருக்குது. ஆனால் மற்ற நார்மலாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாழைக்கு நூறுரூவா வந்துடும் வந்துடும்.
நூறுரூவா பண்ணிடுவீங்க. சரி, இப்போ எவ்வளோ ஒரு வாழையில் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க வருமானம்?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரேட் வைஸ் நமக்கு ரேட் வைஸ்னா சரியாக வரும். இப்போ ரேட் அதிகமாக நல்லா விலைக்கு விற்கிது. இப்போ பா இப்போ வந்து கிலோ முப்பது வெயிட்டு கணக்கு தான். இப்போ கிலோ கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிது. இன்னும் ஒரு மாதம் போது இன்னும் ரேட்டு ஏறதான் வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட நாப் ஒரு தார் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறுவா வரும்னு எதிர்பார்க்குறேன்.
அதான் எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க? ஒரு ஐம்பது ரூபா செலவு பண்ணாலும் ஒரு ஆயிரம் ரூபா நிற்கும் அப்படின்றீங்களா?
இல்லை ஆயிரம் ரூபாய் இல்லை, நம்ம நூறுரூவாயே செலவு பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவா நிற்க வரதா இருக்குது நிற்கும்.
ஆயிரம் ஆயிரம் ரூபாய் நிற்கும். இந்த இந்த உரங்க இந்த உரத்தால்
இந்த உரம் தான் நான் இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன்.
படித்ததுனால இந்த அளவுக்கு மாற்றம் தெரிஞ்சதுனால இப்படி வரும் அப்படின்றீங்க.
மாற்றம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இப்போ வந்து உண்மையிலேயே வந்து இந்த டிகேடிசி உரம் வந்து உண்மையிலேயே ஒரு அதிசய உரம் தான் எனக்கு தெரிஞ்சு. ஆ
ஏன்னா இப்போ நம்மளுக்கு நோய் வலினாவே உங்களுக்கு வந்து தார் உணவு வந்து நல்லா வரும்.
இதே வந்து
நம்மளுக்கு மருந்தடிக்கிற செலவு கிடையாது. மரம் ஆரோக்கியமாக இருக்குது. ஆரோக்கியமாக இல்லைன்னா அப்புறம் தார் உங்களுக்கு சுணக்கமாக தான் இருக்குது. அப்புறம் ரேட்டு நம்மளுக்கு வயசு பார்த்தா ரேட் குறைவாக தான் போயிடும். நம்மளுக்கு வருமானம் கம்மியாக தான் வரும்.
இந்த உரத்தால் வந்து இவ்வளோ நன்மை இருக்குது அப்படின்ற விஷயங்களை வந்து சொல்லியிருக்கீங்க. நான் கேட்ட கேள்விக்கு வந்து உங்கள் பொன்னான நேரத்தை வரைக்கும் நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. பசுமை சார்பாக வாட்டர் நன்றி வச்சுக்கிறேன். நன்றிங்க.
நன்றி.